சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த ஐந்து வயது சிறுமியை வெறி நாய்கள் கடித்து குதறி அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சம்பத்குமார். வணக்கம் சம்பத்குமார், தற்போது அந்த சிறுமியின் உடல்நிலை எவ்வாறாக உள்ளது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை ஆயிரம் விளக்கு மாடல் பள்ளி சாலையில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பூங்காவில் காவலாளியாக ரகு என்பவர் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சோனியா மற்றும் ஐந்து வயது மகள் சுதக்ஷாவும் பூங்காவில் உள்ள ஒரு சிறிய அறையில் அறையில் ஒன்றாக வசித்து வந்துகின்றனர். இந்த நிலையில் நேற்று காவலாளி ரகு அவரது உறவினர் ஒருவர் இறந்ததாக கூறி விருப்புலம் சென்றுள்ளார். இந்த நிலையில் பூங்காவில் சோனியாவும் ஐந்து வயது மகள் சுதக்ஷாவும் மட்டும் இருந்துள்ளனர். இதனிடையே நேற்று மாலை பூங்காவில் அருகே வசிக்கக்கூடிய புகழேந்தி என்பவர் தான் வளர்க்கும் இரண்டு நாய்களுடன் பூங்காக்கு சென்றுள்ளார். அப்பொழுது பூங்காவில் உள்ளே விளையாடி கொண்டிருந்த காவலாளி மகள் சுதக்ஷாவை இரண்டு நாய்களும் கடுமையாக கடித்துள்ளது. குழந்தையின் அருகுரல் கேட்டு வந்த தாய் சோனியா வெறிபிடித்த இரண்டு நாய்களிடமிருந்து தனது குழந்தையை காப்பாற்றியுள்ளார். அப்பொழுது அவர் அவரது தாய் சோனியாவையும் இரண்டு நாய்களும் கடுமையாக கடித்துள்ளது. இதனை பார்த்த நாயின் உரிமையாளர் நாயை அங்கேயே விட்டுவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இரண்டு வெறி நாய் கடித்ததில் தலையில் பயங்கர காயத்துடன் ரத்த வெள்ளத்தில் அந்த குழந்தையை அருகில் இருந்த பொதுமக்கள் மீட்டு ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த ஆயிரம் விளக்கு காவல்துறையினர் புகழேந்தியை விசாரணைக்காக ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் நாயின் உரிமையாளர் குழந்தைக்கு தனது செலவில் சிகிச்சை மேற்கொள்வதாக கூறியுள்ளார். உடனடியாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருந்து ஆயிரம் விளக்கு அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனைக்கு குழந்தை தற்பொழுது மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆயிரம் விளக்கு மற்றும் நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயிடம் விசாரணை மேற்கொண்டு கொண்டு வருகின்றனர். அதே போல் மருத்துவமனையில் நாயின் உரிமையாளரையும் வைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையில் உள்ள தீவிர சிகிச்சை பிரிவு பிரிவில் வந்து அந்த குழந்தையானது சிகிச்சை பெற்று வருகிறது. மேலும் இந்த சம்பவத்தை வந்து நேரில் பார்த்த பொதுமக்கள் வந்து நம்மிடையே தெரிவிப்பது என்னவென்றால், நேற்று மாலை அவர் பூங்காவிற்கு நாயை அழைத்து வரும்பொழுது இரண்டு நாய்களையும் கயிறு கட்டு அழைத்து வராமல் இருந்துள்ளார். மேலும் நாயின் வாயில் பாதுகாப்புக்காக எந்த ஒரு கவசமும் அணியாமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பூங்கா உள்ளே வந்ததும் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை இரண்டு நாய்களும் வெறிப்பிடித்தது போல் கடித்துள்ளது. ஒரு நாய் குழந்தையின் தலை தலைப்பகுதியும் மற்றொரு நாய் குழந்தையின் கையையும் கடித்துள்ளது. அப்பொழுது கூட நாயின் உரிமையாளர் அதை தடுக்காமல் இருந்ததாகவும் கூறுகின்றனர். மேலும் நாயின் உரிமையாளர் இந்த பகுதியில் ரத்த வங்கி ஒன்றை நடத்தி வருவதாகவும் அவர் இரண்டு ராட்வீலர் நாய்களையும் வளர்த்து அதன் குட்டிகளை விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே அந்த நாய் இதே பகுதியில் இரண்டு முறை இது போல் இரண்டு பொதுமக்களை கடித்ததாகவும், எனவே இந்த நாய் இந்த பகுதியில் இருக்கக்கூடாது எனவும் கோரிக்கையானது எழுந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு காரணமான அந்த நாயின் உரிமையாளர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சம்பத்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.